காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்தும் விரிவடையக்கூடிய சூழல் உள்ளதாகவும் அதனால் நாட்டுக்கு ஏற்படும் பாதிப்பு குறைந்த மட்டத்திலேயே உள்ளதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
Black White Go Pocket Perfume இளைஞர் தைரியமான பயணம் இது.
வடமாகாணத்தின் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் மாவட்டங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழை பெய்வதற்கான சாத்தியமுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய மாவட்டங்களிலும் நாளைய தினத்தில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது.
දිවයින හරහා තියෙන සුළං තත්ත්වයේ වැඩිවීම විශේෂයෙන්ම උතුරු සහ ත්‍රිකුණාමලය දිස්ත්‍රික්කයේ පැයට කිලෝමීටර් 50 60 දක්වා ඉහළ යෑමේ තත්ත්වයක් තියෙනවා.
நாட்டை ஊடுருத்து வீசும் காற்றின் வேகம் அதிகரிக்கும். விசேடமாக வடமாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்துக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும்.
හැබැයි මේ පද්ධතිය අපිට පේනවා දැනට කලින් ගමන් කරපු වේගයට වඩා අඩු වේගයකින් තමයි ගමන් කරන්නේ.
சூறாவளியின் நகர்வு முன்னர் பயணித்ததை விட குறைந்த வேகத்திலேயே பயணிக்கிறது.
එතකොට මේක ඉදිරි දින කිහිපයේ විශේෂයෙන්ම ඉන්දියාවේ තමිල්නාඩු වෙතට තීරය දක්වා ගමන් කරන ලකුණු තමයි දැනට පහළ වෙලා තියෙන්නේ.
எதிர்வரும் சில நாட்களில் இந்தியாவின் தமிழக கரையோரத்தை நோக்கி நகரக்கூடிய வாய்ப்பே உள்ளது. நாட்டின் கிழக்கு கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடல் பகுதிகளிலும் வடகடல் பகுதிகளிலும் மீன்பிடி மற்றும் கடல்சார் செயல்பாடுகளை மேற்கொள்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்துகிறோம்.
දිවයිනේ නැගෙනහිර වෙරළබඩ තීරයට ඔබ්බෙන් තියෙන ගැඹුරු සහ නොගැඹුරු මුහුදු තීරවල තවදුරටත් අපි විශේෂයෙන්ම මේ උතුරු මුහුදු තීරයේ ධීවර හා නාය කටයුතු වල යෙදීමෙන් වළකින්න කියන ඉල්ලීම අපිට ජනතාවට ප්‍රකාශ කරන්න වෙනවා.
வெள்ள நிலை தொடர்ந்தும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கிறது.
ගංගා කිහිපයකටම බලපා ඇති ගංවතුර තත්ත්වය තවදුරටත් සැලකිය යුතු ලෙස වර්ධනය වීමේ අවදානම අඩු වෙලා තියෙනවා.
ஆறுகளின் நீர்மட்டம் சுட்டிக்காட்டத்தக்க அளவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. எனினும் வெள்ள நிலை ஏற்பட்ட பகுதிகளில் காணப்படும் நீர் இன்றைய தினத்திலும் வழிந்தோடவில்லை.
කෙසේ නමුත් මේ දක්වා ගංවතුරට ලක් වූ ප්‍රදේශවල පවතින ගංවතුර තත්ත්වය අද දිනය පුරාමත් පවතින බව සඳහන් කළ යුතුයි.
வெள்ள நிலை ஏற்பட்ட மகாவலி கங்கையின் தாழ்நில பகுதிகள் விலவோயா, ஹெடவோயா, எம்பில்தெனிய ஆறு, மாதிரி ஓயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் நிலவும் வெள்ள நிலை ஓரளவு தொடர்ந்தும் காணப்படுகிறது.
ගංවතුර තත්ත්වයකට පත් වූ මහවැලි ගඟ ද්‍රෝණියේ පහළ ප්‍රදේශත් විලඔය ද්‍රෝණියේ පහළ ප්‍රදේශත් සැලකිය යුතු මට්ටමකින් පවතින බව සඳහන් කළ යුතුයි.
இதேவேளை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி நிவாரண உதவிகளை வழங்குமாறு ஜனாதிபதி உரிய தரப்பினருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். நிவாரண செயல்பாடுகளுக்கான நிதி ஒதுக்கீடுகளை தேவையான அளவு மேற்கொள்ளுமாறும் ஜனாதிபதி நேற்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கினார். அனர்த்த நிவாரண உதவிகளை வழங்கும் போது தொழில்நுட்ப தகவல்களை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு செயல்படாமல் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குமாறும் பாதிக்கப்பட்டவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள மத்திய நிலையங்களுக்கான உணவு, குடிநீர் மற்றும் நலன்புரி விடயங்களை வழங்குமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். வடக்கு கிழக்கு பகுதிகள் குறித்து கூடுதல் கவனம் செலுத்துமாறும் ஜனாதிபதி அதன்